நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மாட்டு கொட்டகை இலவசமாக பெறுவது எப்படி, எவ்வளவு தொகை நம்மளுக்கு கிடைக்கும், இதுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும், எப்படி விண்ணப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் எங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அனைத்து பயனுள்ள தகவல்களும் உங்களுக்கு கரெக்ட் டைம்க்கு ரீச் ஆகும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ மத்திய மாநில அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது நிறைய மக்களுக்கு தெரியறதில்ல. ஸோ நிறைய ஸ்கீம்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மாட்டு கொட்டகை இலவசமாக பெறுறது எப்படி அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த திட்டத்துடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் கால்நடை பராமரிப்பு துறையுடனான ஒருங்கிணைப்பு. ஸோ இதுதான் இந்த திட்டம். நீங்க வந்து கிராமங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, நூறு நாள் வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த திட்டத்துடைய ஒரு ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். இதுல வந்து மெயினா வந்து பாத்தீங்கன்னா கால்நடைகளுக்கு அவங்க என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அது எல்லாமே வந்து இந்த திட்டத்தின் மூலமா செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட மாடு வந்து ஏற்கனவே நம்ம மாடு வளர்ப்பவராக இருக்க வேண்டும். குறைஞ்சது ரெண்டு மாடுகளாவது நம்ம கிட்ட வளர்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டு மாடு நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மாட்டு கொட்டகை அமைச்சு தராங்க. அதுவே நீங்க பத்து மாடுகள் வளர்க்குறீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மாட்டு கொட்டகை அமைச்சு தராங்க. ஸோ உங்ககிட்ட எத்தனை மாடுகள் இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்க வந்து மானியத்துக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ கொட்டகை அமைக்கிறதுக்கு கண்டிப்பா சொந்த இடம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் பேசிக் ரெக்குயர்மெண்ட்டு. இப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி பண்ண வேண்டியது பட்டா. பட்டா வந்து பார்த்தீங்கன்னா சொந்த இடத்துக்கான பட்டாவாக இருக்கணும் அண்டு தனி பட்டாவாக இருக்கணும், கூட்டு பட்டாவாலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து இந்த நிலம் வந்து உங்களுடைய சொந்த நிலமாக தான் இருக்கணும். இந்த வாடகைக்கு எடுக்கிறது, குத்தகைக்கு எடுத்து பார்க்கறது அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. உங்களுடைய பெயர்ல இருக்கக்கூடிய சொந்த நிலமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஆதார் கார்டு வந்து கேட்குறாங்க, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வந்து கேட்குறாங்க, நூறு நாள் வேலைக்கான அடையாள அட்டை வந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து மாட்டு பால் கணக்கு அட்டை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஆவின், ஆரோக்கியா இந்த மாதிரியான பால் பண்ணைகளில் பால் வந்து நீங்கள் டெய்லி ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அட்டை போட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான அட்டை வந்து ஒன்று கேட்குறாங்க. இப்போ நம்ம எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த திட்டத்திற்கான விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கால்நடைத்துறை மருந்தகத்தில் போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அல்லது கால்நடைத்துறை மருத்துவர்கிட்டையும் நம்ம வந்து இந்த ஃபார்மை வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் முடியலையா, நீங்கள் போயிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போயிட்டும் கால்நடை பராமரிப்பு துறையில் போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு இடங்கள்ல நீங்கள் எங்கே வேணாலும் போய் வாங்கிக்கலாம். மேலும் உங்கள் மாட்டு பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பின்பு உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரிடம் உங்கள்கிட்ட எத்தனை மாடுகள் இருக்குது அப்படிங்கிறத கூறி அதற்கான கையொப்பம் வந்து பெற வேண்டும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பத்தினை முழுமையாக பூர்த்தி செய்து உங்கள் கிராம பஞ்சாயத்து அலுவலகத்தில் தர வேண்டும் அல்லது அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைகளில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய இடத்தை வந்து நேரில் பார்ப்பாங்க. அண்ட் நீங்கள் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டானு சொல்லி செக் பண்ணுவாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இலவசமாக மாட்டு கொட்டகை போட்டு தருவாங்க. இந்த மாதிரி திட்டம் இருக்கிறது நிறைய மக்களுக்கு தெரியறதில்ல. ஸோ வந்து உங்களுக்கு வந்துட்டு உங்ககிட்ட மாடு இருக்குது அண்ட் வந்து இலவச அந்த மாட்டு கொட்டகை திட்டத்தின் மூலமாக நீங்கள் பயன் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இதுக்கு விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.